அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு சித்ரகுப்தர் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்திரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, சூரியன் பத்தில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். செவ்வாய் எட்டில் இருப்பதால் பெரியோர்கள் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சித்திரை ஒன்பது முதல் செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால் புதிய விஷயங்கள் கற்பதில் ஆர்வம் ஏற்படும். புதன் ஒன்பதில் இருப்பதால் வாழ்க்கை துணைவர் பற்றிய புரிதல் மேம்படும். வியாபாரம் தொடர்பான பணியில் புதிய பாதைகள் புலப்படும். சித்திரை இருபத்தி மூன்று முதல் புதன் பத்தில் இருப்பதால் மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் உத்தியோக பணிகளில் உயர்வு ஏற்படும். சித்திரை பனிரெண்டு முதல் சுக்கிரன் பத்தில் இருப்பதால் சிகை அலங்கார பணிகளின் மீது ஆர்வம் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குரு பத்தில் இருப்பதால் அரசு ஊழியர்களுக்கு உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சித்திரை பதினெட்டு முதல் குரு பதினொன்றில் இருப்பதால் வெளியூர் தொடர்பான அந்த ஒரு தொடர்புகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். சனி எட்டில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். ராகு ஒன்பதில் இருப்பதால் வெளியூர் பயணங்களின் போது விழிப்புணர்வுடன் இருக்கவும். கேது மூன்றில் இருப்பதால் வியாபார பணிகளில் சிறு சிறு இடையூறுகள் உண்டாகும். வழிபாடு: துர்க்கை தேவியை வழிபட தடைகள் அனைத்தும் விலகும்.
மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.